வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 108 சிவாலயம் ராமலிங்க சுவாமி திருக்கோவில், அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள 108 சிவாலயம் ராமலிங்க சுவாமி திருக்கோவில் கீழை ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. 108 சிவலிங்கங்கள் ஒரே இடத்தில் பிரம்மாண்டமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பதால் இத்தலம் சிறப்பு பெற்று விளங்குகிறது. மூலவர் ராமலிங்க சுவாமி. 106 சிவலிங்கங்கள் பக்தி பரவசம் ஊட்டும் வகையில் 3 வரிசைகளில் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் தென்புறம் ஹனுமன் காசியில் இருந்து கொண்டு வந்த ஹனுமந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. அம்பாள் நாமம் பர்வதவர்தினி. தென்னகத்தில் மிகப்பெரிய சூரிய பகவான் சிலையும் இக்கோவிலின் கிழக்கு புறத்தில் அமைந்துள்ளது. தல வரலாறு. இதிகாச காப்பியங்களில் ஒன்றான ராமாயணத்துக்கும் பாபநாசத்துக்கும் நேரடி தொடர்பு உண்டு. இலங்கையில் ராவணனை சம்ஹாரம் செய்த தோஷம் அகல ராமபிரான் ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்து தீர்த்தத்தில் நீராடிவிட்டு மனைவி சீதை, தம்பி லக்ஷ்மணன், ஹனுமன் ஆகியோருடன் அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் மணற்பாங்கான குடமுருட்டு ஆற்றின் அருகே பாபநாசத்துக்கு வந்தனர். அப்போது தங்களை ஏதோ தோஷம் பின் தொடர்வதை உணர்ந்த சீதை அதை ராமனிடம் கூறினார். அதை கேட்ட ராமன் ராவணனின் தங்கை சூர்பனகை அரக்கர்கள் ஹரன், தூஷன் ஆகியோரை சம்ஹாரம் செய்த தோஷமே தங்களை பின்தொடர்ந்து வருகிறது என்று கூறினார். தோஷம் அகல சிவலிங்க பூஜை செய்வதுதான் உத்தமம் என்று தீர்மானித்தனர். அருகே வில்வ மரம் இருந்தது. அதன் அருகே குடமுருட்டி ஆறும் ஓடுவதைக் கண்டனர். உடனே சீதை ஹனுமன் அழைத்து, நீ காசிக்கு சென்று விரைவாக சிவலிங்கம் ஒன்றை கொண்டு வருவாயாக என்று கூறினார். காசிக்கு சென்ற ஹனுமன் திரும்பி வரும் வரை சீதை குடமுருட்டி ஆற்றில் மூழ்கி ஈர மணலை எடுத்து வரிசையாக சிவலிங்கங்களை உருவாக்கினார். ராமன், லக்ஷ்மணன் ஆகியோரின் உதவியுடன் சீதை தனது கரங்களாலேயே 100க்கு மேற்பட்ட லிங்கங்களை உருவாக்கினர். ஹனுமன் காசியில் இருந்து திரும்பவும் முன்னதாகவே பக்தி பரவசத்துடன் வில்வ மரத்தடியில் சிவலிங்க பூஜையை தொடங்கிவிட்டனர். காசியில் இருந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்த ஹனுமன் அதை வெளிப்பிரகாரத்தில் வைத்து விட்டார். காசியில் இருந்து திரும்பும் முன்பே சிவலிங்க பூஜை தொடங்கி அது பூர்த்தியடையும் நிலையில் இருப்பதை பார்த்த ஹனுமன் தான் கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய நினைத்து ராமலிங்கத்தை தன் வாளால் கட்டி இழுத்தார். அப்போது வாள் அறுத்து வடக்கே சென்று விழுந்தார். வாள் அறுத்து விழுந்த இடம் இன்று ஹனுமன் நல்லூர் என்று வழங்கப்படுகிறது. ஹனுமனின் கோபத்தில் நியாயம் இருப்பதை உணர்ந்த ராமன், என் பிரியவனே, இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள 107 சிவலிங்கங்களை பக்தர்கள் வழிபட்டாலும் 108வது சிவலிங்கமான ஹனுமந்த லிங்கத்தையும் வழிபட்டு பின்னர் அம்பாளை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும், தோஷம் நீக்கப்பெறும் என்றார். தோஷம் அகல காரணமாக இத்தலம் பாபநாசம் என்று அழைக்கப்படும் என்று அருளினார். ராமபிரானின் தோஷம் நீங்க பெற்ற இத்திருத்தலத்துக்கு வந்து இங்குள்ள ராமலிங்கத்தையும் சனி பகவானையும் வழிபட்டால் அனைவரின் தோஷம் விலகி வாழ்வில் வளம் பெறலாம் என்று தலப்புராணம் கூறுகிறது. ராமலிங்க சுவாமி பர்வதவர்த்தினி விழாக்கள். மகா சிவராத்திரி இந்த கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும். அன்று இரவு 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். ஆடிப்பூரம், நவராத்திரி, கார்த்திகை தீபம், திருவாதிரை உற்சவம், சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகியவை இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தில் தல விருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம். தை மாதம் முதல் தேதி பொங்கல் அன்று சுவாமி தீர்த்தவாரி நடைபெறுகிறது. மேலும் மார்கழியில் திருவாதிரையில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையாருடன் வந்து தீர்த்தம் அருள்கிறார். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு தற்போது திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. சூரியன் சனி சாபம் நீங்கிய தலம். ஹனுமன் காசியில் இருந்து எடுத்து வந்த சிவலிங்கம் கோவிலின் தென்புறம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. வசிஷ்ட முனிவர் காசியில் இருந்த லிங்கம் ஒன்றை காணவில்லை என்பதை அறிந்து சூரிய பகவானிடம் கேட்டார். அதற்கு அவர் தான் பார்க்கவில்லை என்று கூறினார். அதை நம்ப மறுத்த முனிவர் சூரியனுக்கு சாபமிட்டார். சாபம் நீங்குவதற்கு சூரியன் கண்டியூரில் உள்ள அரசாப விமோச்சன பெருமாள் கோவிலுக்கு வந்து வழிபட பாதி சாபம் நீங்க பெற்றது. பின்னர் ஐயாரப்பர் சுவாமியின் வழிகாட்டுதலால் பாபநாசத்துக்கு வந்து வழிபட சூரிய பகவானின் முழு சாபமும் நீங்கியதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. சூரியனுக்கு சாபமிட்டு கோபத்துடன் வசிஷ்ட முனிவர் வரும்போது அங்கிருந்த அரச மரத்தில் காக உருவில் இருந்த சனீஸ்வர பகவான் சிரித்தார். முனிவர் அவரிடம் எதற்காக சிரித்தாய் என்று கேட்க, அதற்கு சனீஸ்வரன் ஒரு குரங்கு லிங்கத்தை பெயர்த்து எடுத்து சென்றது என்று கூறினார். இதனால் கோபமடைந்த முனிவர் இதுவரை உண்மையை கூறாமல் மறைத்த காரணத்தினால் சனி பகவானுக்கும் சாபம் கொடுத்தார். சனி பகவானும் தம்முடைய சாபம் தீர கண்டியூர் அரசாப விமோச்சன பெருமாள் ஆலயத்துக்கு வந்து தரிசித்து பாதி சாபம் நீங்க பெற்றார். பின்னர் ஐயாரப்பர் வழிகாட்டுதலின் பேரில் பாபநாசத்துக்கு வந்து வழிபட்டதும் முழு சாபமும் நீங்கியது. ராமபிரானின் உத்தரவுப்படி இக்கோவிலின் கிழக்கு பகுதியில் சூரிய பகவான் அருகே சனீஸ்வரர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்.
பனி லிங்கமாக அமர்நாத்திலும் மணல் லிங்கமாக ராமேஸ்வரத்திலும் இடம் கொண்டு அருளும் சிவபிரான் தம்முடைய லிங்க திருமேனியில் ஒரு சில வித்தியாசங்களுடன் தரிசனம் அளிக்கும் தலம் பல உள்ளன. ஆனால் ஒரே இடத்தில் தனித்தனியாக 108 லிங்க திருமேனி கொண்ட சிவபிரான் காட்சி தருகின்ற தலம் இதுவாகும். குடும்ப தோஷம், தொழிலில் தேக்கம், சுபகாரிய தடைகள் உள்ளிட்ட கவலைகள் எதுவானாலும் அவற்றிற்காக பரிகாரமாக ஒரே வழிமுறைதான் இங்கு அனுசரிக்கப்படுகிறது. அதாவது இந்த ஆலயத்தை முழுமையாக 108 முறை வலம் வந்து வழிபடுவதுதான். சிவராத்திரி சிறப்பு. ராமலிங்க சுவாமி சன்னதி விமானம் ராமேஸ்வரம் கோயில் அமைப்பிலும், ஹனுமந்தலிங்க சன்னதி விமானம் காசி விஸ்வநாதர் கோயில் அமைப்பிலும் உள்ளது. காசி ராமேஸ்வரம் செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டு நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றலாம். சிவராத்திரி அன்று 108 லிங்கங்களுக்கும் ருத்ர மந்திரம் சொல்லி 4 கால பூஜை நடக்கும். ராமலிங்க சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் செய்வர். அன்று இரவில் பக்தர்கள் கோயிலை 108 முறை சுற்றி வருவர். ஐப்பசி பௌர்ணமி அன்று 108 லிங்கங்களுக்கும் அன்னாபிஷேகம் நடக்கும். ஹனுமன் சுக்ரீவன். ராமபிரானின் பாவம் நீங்க பெற்றதால் இத்தலத்திற்கு பாபநாசம் என பெயர் ஏற்பட்டது. கீழ் ராமேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு. கோயில் முகப்பில் சூரிய தீர்த்தம் உள்ளது. அறியாமல் செய்த பாவம் பிதுர்தோஷம் நீங்க சுவாமிக்கு தேன் பால் அபிஷேகம் செய்யலாம். மார்கழி திருவாதிரையன்று நடராஜர் புறப்பாடு உண்டு. ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் ஆகியோர் சிவலிங்க பூஜை செய்யும் புடைப்பு சிற்பமும் இங்கு உள்ளது. ராமாயணத்தோடு தொடர்புடைய கோயில் என்பதால் பிரகாரத்தில் ஆஞ்சநேயர், சுக்ரீவர் வணங்கியபடி நிற்கும் சிலைகள் உள்ளன. பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் உள்ளனர். மேலும் காசி, விஷாலாட்சி, அன்னபூரணி ஆகியோர் ஒரு சன்னதியிலும், காலபைரவர், சனீஸ்வரர், சூரிய பகவான் ஆகியோர் இணைந்து மற்றொரு சன்னதியிலும் உள்ளனர். எதிர்மறை கிரகங்களான சூரியனும் சனியும் இணைந்திருப்பதால் சனிதோஷம் உள்ளவர்கள் இந்த சன்னதியை வழிபட்டு பைரவர் அருளால் நலம் பெறலாம்.